ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சனியின் ஆதிக்கத்தில் துவங்கக்கூடிய இந்த ஆண்டு உங்களை பொறுத்த அளவுக்கு ஓரளவு தான் பலன் தருமே ஒழிய உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த வருடமே உங்களுக்கு சனியின் ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுலையுமே போய் மாட்டிக்க கூடாது, செய்து மாட்டிக்க கூடாது. உத்தியோகஸ்தர்கள் இந்த வருடத்திலும் ஒரு சில மாதங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான தன்மைகளில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய வகையில் வரதான் போகுது. அந்த மாதங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், கவனமாக குறிச்சிட்டு அந்த மாதங்களில் உங்களுடைய முயற்சிகளை வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு பெரிய சிக்கல்கள் எதுவும் வந்துடாது. Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பலன்கள், அதுவும் எண்கணித பலன்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கீழே தெரிகிற இந்த WhatsApp எண்ணிற்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்கு, அல்லது வியாபார பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கு, குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையோடைய பெயர் எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்ப போகிறேன். ஆனால் அதற்கு ஒரே கண்டிஷன், நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இப்போ இந்த பதிவில் நம்ம ஒவ்வொரு பிறந்த தேதிக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம், எண்கணித பலன்கள். இதில் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலுமே இரண்டு எண்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். அதாவது பிறந்த தேதி ஒன்று, கூட்டு எண் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தா, இப்போ உங்களுடைய பிறந்த தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுன்னு வச்சுக்குவோம். அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய டோட்டலையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் எண் வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த ஒன்றாம் எண் ஒன்பதாம் எண் இரண்டுக்குமே வேற வேற எண்களாக இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்போ உங்களுடைய பிறந்த தேதியில வரக்கூடிய பிறந்த தேதிக்கான பலனையும் பார்க்கணும். பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கணும். அதையும் பார்த்து பேலன்ஸ்டாக தான் நீங்கள் வந்து பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில எண்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்க போது, ஒரு சில எண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த வருடமே உங்களுக்கு சனியின் ஆதிக்கத்துல துவங்குதுங்க. ரெண்டு பிளஸ் ஜீரோ பிளஸ் ரெண்டு பிளஸ் நான்கு நீங்க இதை கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த சனியின் ஆதிக்கத்துல துவங்கக்கூடிய இந்த ஆண்டு உங்களை பொறுத்த அளவுக்கு ஓரளவு தான் பலன் தருமே ஒழிய உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டமாக இதை நீங்க எடுத்துக்கணும், புரிந்து கொள்ளணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறது வெளிச்சம், சனி அப்படிங்கிறது இருட்டு. அதனாலதான் சூரியனுக்கு வந்து கருப்பு நிறத்தை நம்ம கொடுத்துருக்கோம். ஜோதிட சாஸ்திர ரீதியாகவே ரெண்டுமே எதிர் துருவங்கள், ஒன்றத்திற்கொன்று ஆகாது. ஒருவர் தந்தை ஒருவர் மகன் அப்படிங்கிற இதெல்லாம் சொல்லுவாங்க புராண கதைகள்லாம். ஸோ நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது சிம்பிளாக, இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுலையுமே போய் மாட்டிக்க கூடாது, செய்து மாட்டிக்க கூடாது. உத்தியோகஸ்தர்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு தாவிடக்கூடாது. என்னதான் இந்த வருடத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு நான் சொன்னாலுமே கூட, இந்த வருடத்திலும் ஒரு சில மாதங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான தன்மைகள்ல உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய வகையில வரதான் போகுது. அந்த மாதங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்றேன், கவனமா குறிச்சிட்டு அந்த மாதங்கள்ல உங்களுடைய முயற்சிகளை வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு பெரிய சிக்கல்கள் எதுவும் வந்துடாது. ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், மே, செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதங்கள்ல உங்களுக்கான ஓரளவுக்காச்சும் நன்மைகள் தரக்கூடிய விஷயங்கள்ங்கிறது நடக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளை அதிகமாக வச்சுக்கோங்க. மற்ற மாதங்கள்ல அப்போ நம்ம வந்து ஒன்றுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய தற்போதைய நிலையை மெயின்டைன் பண்ணுவதற்கான முயற்சியை நீங்கள் முன்னெடுக்கணும். உங்களுடைய உத்தியோக வேலை செய்கிற இடத்துல சரியாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாயை வந்து அவங்க வந்து பிடுங்கி வார்த்தையை வாங்குற மாதிரி சண்டை இழுத்து விடுவாங்க. அந்த சமயத்தில் உங்களுடைய வார்த்தையை உதிர்த்துட்டீங்கன்னா உங்களுடைய கேலிபரும் போயிடும். அதாவது அது அவ்வளோ நாள் நீங்கள் காப்பாற்றி வைத்திருந்த எக்ஸ்பீரியன்ஸும் போயிடும். நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு புதிய வேலைக்காக அலைய வேண்டிய தன்மை வந்துடும். இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இதே வந்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் கூடவே வந்திருப்பாங்க ஒரு வாடிக்கையாளர். அவங்கள்ட்ட வந்து தேவையில்லாத ஒரு சின்ன ஒரு விஷயத்தினால இப்போ அவங்க வந்து ஒரு ஒரு அரசியல் பிரமுகரை ஆதரிக்கிறாங்கன்னு வைங்க, நீங்கள் அதை கண்டும் காணாமல் சாதாரணமாக சிரிச்சுட்டு போயிருக்கலாம். பட் நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லும்போது அது தேவையில்லாத வாக்குவாதமாக வந்து ஒரு முக ஒரு வாடிக்கையாளரை நீங்கள் இழக்கிற மாதிரிய தன்மைகள் வந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக அளந்து பேசணும். குறிப்பாக உங்களுடைய சேவிங்ஸை காப்பாற்றி கொள்ளணும். உங்களுடைய மனதை மயக்கக்கூடிய இந்த பொருளை நம்ம வாங்கியே தீரணும் அப்படிங்கக்கூடிய ஆசையை தூண்டக்கூடிய அளவுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். பட் ஆனால் கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. இந்த காலத்தில் கடன் வாங்க தள்ளும், உங்களை ஃபோர்ஸ் பண்ணும். ஏன்னா அது வந்து லேஸில் வந்து உங்களால் அடைக்கவே முடியாத அளவுக்கு அது பின்னாடியே நீங்கள் வந்து ஓட வேண்டிய ஒரு தன்மைகளை வரக்கூடிய வருடங்களை உங்களுக்கு கொடுத்துரும். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சேஃபாக நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வ வரக்கூடிய வருடமானது உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் தர காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த அளவுக்கு. ஸோ இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்நிய பாஷை பேசுபவர்களால், அதாவது உங்களுக்கு இவ்வளோ நாள் பரிச்சயம் இல்லாத நபர்களாகவும் அவர்கள் இருக்கலாம், அல்லது வேற்று மொழி பேசக்கூடிய ஒரு நண்பர் யாராச்சும் உங்களுக்கு இருந்திருக்கலாம், அல்லது இப்போ அறிமுகமானா கூட அவங்களால ஏதாவது ஒரு வகையில் இந்த வருடத்தின் இறுதியில் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு லிஃப்ட்டுங்கிறது உங்களுக்கு வரும். அவங்க யதார்த்தமாக உங்களை வந்து ஒரு இடத்துல அறிமுகப்படுத்துவாங்க. அங்கே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்போ அல்லது வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபார வாய்ப்போ கண்டிப்பாக கிடைத்து அடுத்த நிலைக்கு நீங்கள் உயருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பேசிக்காகவே வந்து நீங்கள் வந்து சேவிங்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய நபர் தான். பட் உங்களுக்குமே சாரி, இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு ஃப்ரிட்ஜை மாற்றணும், ஒரு இருக்கக்கூடிய ஒரு உபகரணத்தை புதுசு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடனுக்கு மட்டும் போயிடாதீங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த முதலீட்டை நீங்கள் வந்து தங்கமாக கூட நீங்கள் வாங்கி வைங்க. அது நிச்சயம் உங்களுக்கு தகுந்த காலத்தில் கை கொடுக்கும். வரக்கூடிய வருடம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக ரொம்ப நல்லா இருக்க போது, இந்த வருடத்தின் இறுதியை நெருங்கும் பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் முயற்சிகள்லாம் நீங்கள் முன்னெடுக்கலாம். அது உங்களுக்கு கை கொடுக்கும். இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த இந்த பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்க. குறிப்பாக எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தனோ அந்தந்த மாதங்களை தெளிவாக நீங்கள் குறிப்பெடுத்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதங்களில் நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி செஞ்சு செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரையும் நீங்கள் அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பி வைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை, இந்த தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு வழங்குறேன். குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா கூட குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் குறிப்பிட்டு அனுப்பினால் கூட அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலைங்கிற தகவல்களை அனுப்புகிறேன். சில பேர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வியாபார பெயருங்கிறது ரொம்ப முக்கியம்தான், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவலை அனுப்புகிறேன். பட் இது எல்லாத்தையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கொடுக்கணும். அந்த மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன்.